Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் வந்து இடியாப்பம் வந்து பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அந்த இடியாப்பம் வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. இந்த இடியாப்பம் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட கோதுமை மாவு வந்து நம்மளுக்கு வந்து. அதை நான் எப்படி பண்ணுறேன், என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் சிம்பிளாக எப்படி பண்ணுறேன், ஈஸியாக எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து சட்டி இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி தண்ணியை வந்து காய வச்சுக்குவோம். அடுப்பில் வந்து காய வச்சுக்கிட்டு தண்ணி வந்து கொதிக்கட்டும். அப்புறம் வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கிட்டேன். வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால நம்ம அப்படியே வந்து சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சோம் அப்படின்னா வந்து இடியாப்பம் வந்து பிணிகிறதுக்கு வந்து வராது. அதே மாதிரி வந்து அந்த கோதுமை ஸ்மெல்லும் வந்து அடிக்கும், வந்து நம்மளுக்கு இடியாப்பத்தில் வந்து வடிக்க அடிக்கும். நான் நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு இதுவே இருக்காது. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும் அந்த இடியாப்பமும் கூட. ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த இடியாப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வந்து கையிலே வந்து நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு இட்லி தட்டில் வந்து நல்லா துணியை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இட்லி தட்டை எடுத்து வச்சு அந்த மாவு எல்லாத்தையுமே தூக்கி நான் இட்லி தட்டில் தூக்கி ரவுண்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், என்கிட்ட இருக்கிற இட்லி தட்டு இதுதான் வந்து. இப்போ ஒரு நம்ம நம்ம இந்தியாவிலலாம் வந்து ஒரே தட்டாக இருக்கும், அதுலேயே மொத்தமாக மாவே எடுத்து வச்சிடலாம். என்னட்ட இந்த இட்லி தட்டு இருக்கிறனால நான் இந்த மாதிரி வந்து பண்ணுறேன். இப்போ இந்த இட்லி தட்டில் துணி நல்லா நல்லா நனைச்சிக்கிட்டு எடுத்து போட்டுக்கிட்டு அந்த மாவை எல்லாத்தையுமே தூக்கி அந்த இட்லி தட்டில் எடுத்து நான் வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த கோதுமை மாவு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை போய் அந்த நம்ம இடியாப்பம் மாவு எப்படி இருக்கும், நம்ம இப்படி எடுத்தாலே வந்து உதிரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி பக்குவம் வந்து மாவு வந்து வந்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து வேறு இன்னொரு மாதிரியும் வந்து செய்யலாம். மாவு வந்து நல்லா வறுத்துட்டு அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். நான் அந்த மாதிரி வந்து செஞ்சு பார்த்தேன் ஒன் டைமு. செஞ்சு பார்க்கையில வந்து இடியாப்பம் வந்து பிணிகிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பண்ணுனா வந்து இடியாப்பம் பிணிகிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அந்த கோதுமை ஸ்மெல்லே வந்து வரலை. இப்போ நான் வந்து இட்லி இடியாப்பத்தட்டில் வந்து மாவு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி வந்து இட்லி சட்டியில் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதை எடுத்து நான் வச்சுக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் இந்த மாவை வந்து நம்ம வந்து வேக விடணும். நல்லா ஆவியில் வேக விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த கோதுமை மாவில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே வந்து போயிடும். போயிட்டு அந்த நம்ம இடியாப்ப மாவு எப்படி இருக்கும், அரிசி மாவு அந்த மாதிரி வந்து மாவு வந்து பக்குவமாக வந்து பொழு பொழுன்னு அந்த மாவு எடுத்தாலே இப்படி திரி அப்படி எடுத்து பார்த்தோம்னாலே வந்து பொ உதிரியாக இருக்கும் மாவு. இடியா பச்சரிசி மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து மாவு வந்து பக்குவம் ஆயிரும். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் நான் இப்போ வேக வச்சுட்டேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு வந்து வந்துருச்சு. எடுத்து நம்ம அப்படி தொட்டு பார்க்கணும். மாவு வந்து திரி திரியாக அந்த மாவு வந்து உதிரணும். இதுதான் பக்குவம். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு இடியாப்பத்துக்கு வந்து. இப்போ அதை நான் எடுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் வந்து.
ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் இந்த மாவு வேகிறதுக்கு, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அதை சூடு ஆற விட்டுறணும். பாருங்கள், மாவு வந்து இப்படி தான் பக்குவம். மாவு வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா பொழு பொழுன்னு இருக்கும் பாருங்கள் மாவு. ஒரு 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 மினிட்ஸ் வந்து அதை வந்து சூடு ஆற விட்டுட்டு அதை எடுத்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கிடுவோம். மாவு பிசைகிறதுக்கு வந்து பாருங்கள், மாவு நல்லா சூடு ஆயிருச்சு, சூடு ஆறிடுச்சு. அதை எடுத்து நான் எப்படி எடுத்துக்கிறேன் எடுக்கிறேன்னு பாருங்கள். அந்த துணியிலேருந்து அப்படியே கொட்டிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா மாவு எல்லாமே வந்து உதிர்ந்துரும். நல்லா கட்டி கட்டியாக வந்து வெந்திருக்கிறனால மாவு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அந்த கோதுமை மாவு வந்து எல்லா இதுலேயுமே எல்லா இதுலேயும் இட்லி தட்டில் உள்ள எல்லா மாவையுமே வந்து எடுத்து போட்டுக்கிருவோம். வந்து ரொம்ப ஈஸி இந்த மாதிரி செய்கிறது. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு இது வந்து. நம்ம ராகி மாவில் செஞ்சுருக்கோம், பச்சரிசி மாவில் செஞ்சுருக்கோம், இப்போ வந்து கோதுமை மாவில் வந்து செய்கிறோம். நம்ம நம்ம செய்கிற எல்லா ஃபுட்டுமே வந்து ஹெல்த்தியானது. பசங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து இந்த க பவுலில் வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். அந்த கெட்டி கெட்டியாக உள்ளதை வந்து நம்ம கையிலேயே வந்து உடச்சி விட்டுறலாம். ஒரு கரண்டியை வச்சு நம்ம அப்படி உடச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கெட்டி உள்ளது எல்லாமே வந்து உடஞ்சிரும். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது வந்து உடைக்கிறதுக்கு. பாருங்கள், அந்த சூடோடே வந்து உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள் மாவு எப்படி பொழு பொழுன்னு இருக்கும் பாருங்கள். பச்சரிசி பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து வந்திருக்கு வந்துருச்சு இடியாப்பம் பக்குவத்துக்கு வந்து. இப்போ அந்த கெட்டியாக உள்ளது எல்லாத்தையும் வந்து நம்ம எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம எப்பயும் போல் இடியாப்பம் பிசைகிறதுக்கு வந்து சுடுதண்ணி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சுடுதண்ணி வந்து நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து மாவு அந்த கெட்டியை ஃபுல்லாமே நம்ம கொஞ்சம் கையை சூடு பொறுக்கும் போதே வந்து அந்த கெட்டியை ஃபுல்லாத்தையும் வந்து கெட்டி கெட்டி மாவாக உருண்டை உருண்டையாக இருந்துச்சுல, அதை எல்லாமே கையிலேயே நம்ம உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா பொழு பொழுன்னு ஆயிரும். அடுத்து வந்து சுடுதண்ணியை ஊற்றி நல்லா ஸ்பூனை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த சுடுதண்ணி வந்து சூடாக இருக்கணும். அந்த மாவு வேக வச்சோம்னா அதுவும் கொஞ்சம் சூடு இருக்கும், அதனால மாவு கொஞ்சம் நல்லா வெந்துடும் கூட. பாருங்க, நான் இப்படி தான் வந்து பிசைஞ்சேன். இந்த மாவு பிசைகிற மாவு பிசைஞ்சோன்னா அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இடியாப்பம் மாவு பக்குவத்துக்கு வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப டைட்டாகவும் பிணையக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வந்து மாவு வந்து பிசையணும். உங்களுக்கு நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா மாவு வந்து சூடாக இருக்கும், நம்ம சுடுதண்ணியும் சூடாக ஊற்றுறோம் அப்படின்றனால வந்து நம்ம கை வச்சு வந்து கிளற முடியாது. அதனால் வந்து நான் ஸ்பூனில் வச்சு கிளறேன். இதில் கொஞ்சோண்டு வந்து நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம இடியாப்பம் சாப்பிடையில அந்த நெய் வாசத்தோடு வந்து அந்த இடியாப்பம் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விட்டுட்டு ஒரு இடியாப்பம் மாவு பக்கத்து பத்து பக்குவத்துக்கு வந்து பிசைகிறதுக்கு வந்து ஒரு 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 நிமிஷம் வந்து மூடி வச்சிடணும் தட்டை. ஏன்னா மாவு வந்து சூடாக இருக்குது, அந்த சூட்லேயே வந்து மாவு வந்து வெந்துடும். மூடி வச்சுட்டு அடுத்து தேங்காய் பால் வந்து இதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவிட்டு எப்பயும் போல் வந்து கொஞ்சோண்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் போட்டு சுடு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிரும். ஏற்கனவே உங்களுக்கு நான் தேங்காய் பால் எப்படி செய்கிறது அப்படின்றது உங்களுக்கு நான் வந்து ஆல்ரெடி கிச்சா வீடு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா வந்து பால் வந்து நல்லா கெட்டியாக வரும். இந்த கோதுமை மாவு இடியாப்பத்துக்கு வந்து தேங்காய் பால், குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் தான் செஞ்சேன். பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் மாவு மூடி வச்சுட்டு அந்த மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், இப்போ இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். மாவு வந்து உங்களுக்கு அமுக்கி காட்டுறேன், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நான் உங்களுக்கு ஒரு இது பிழிஞ்சு காட்டுறேன். இப்போ அந்த இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். வந்து கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து நெய் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இட்லி சட்டியில் வந்து தண்ணி கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டுட்டு இப்போ நான் உருண்டை மாதிரி உருட்டி ஒரு சிலிண்டர் சேஃப்க்கு வந்து உருட்டி அதை மாவு இது இடியாப்ப குழல் அச்சில் வச்சு நான் உங்களுக்கு நான் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாவு எவ்வளவு சாஃப்டாக பொழு பொழுன்னு இடியாப்பம் வந்து கட்டே ஆகாமல் எவ்வளவு அழகாக வருது பாருங்கள். உங்களுக்கு நான் ஒன்று பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பிணிகிறதுக்கு அவ்வளவு ஈஸியாக இருக்கும், ஒரு கஷ்டமாகவே இருக்காது. வந்து கோதுமை மாவில் இடியாப்பம் பிணிகிறது வந்து கஷ்டம் அப்படின்னு எல்லா பேரும் நினை சில பேர் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா பொழு பொழுன்னு ஈஸியாக இருக்கும் பிணிகிறதுக்கும் கூட. பாருங்கள், உங்களுக்கு நான் ஒன்று பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அது கட்டாகாமல் எவ்வளவு கரெக்டாக வந்து பிணிகிறதுக்கு வருது பாருங்கள். இதுதான் நம்ம மாவு அரை நம்ம மாவு இது பண்ண ரெடி ரெடி பண்ண பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கட்டாயி கட்டாயி வந்துச்சு அப்படின்னா மாவு வந்து சரியில்லை, நம்மளுக்கு பிரியாமல் ஒரே ரோலாக வந்து வருது பாருங்க, நூலாக வருது பாருங்க. அந்த இடியாப்பம் அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவு வந்து வேக வச்சுருக்கோம். வேக வச்சு எடுத்தனால இந்த மாவு வேகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இப்போ நான் எல்லாமே வந்து பிணிஞ்சிட்டேன். பிணிஞ்சிட்டு இட்லி தட்டி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதில் எடுத்து வச்சுக்கிறேன் வந்து இடியாப்பத்தை. எடுத்து வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நான் வந்து வேக விட்டுக்கிறேன் நல்லா இடியாப்பத்தை. இடியாப்பத்தை வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அடுப்பை நல்லா ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வேக விடுவோம். வேக விட்டுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பூவாக இருக்கும் அந்த இடியாப்பம் வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவில் வந்து இடியாப்பம் பண்ணுறதுக்கு பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட, சீக்கிரமும் வந்து டைஜஷன் ஆகும். வந்து பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையிலேயே ஒட்டலை பாருங்கள் அந்த இடியாப்பம், அந்த தட்டுலேயே ஒட்டாது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹாட் பாக்ஸில் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம கையில தட்டுலேயே வந்து ஒட்டாது, அழகாக வந்து கீழே விழுகும். இதுதான் கரெக்டாக இருக்குது. மாவு வந்து இடியாப்பம் வந்து வெந்துருச்சு. என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் இடியாப்பம் வந்து ரெடி பண்ணிட்டேன்.
அவ்வளவு சாஃப்டாக இருக்குது, தொடுறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. என் பசங்க, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே இன்றைக்கி நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு இடியாப்பம் எடுத்து நான் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அவ்வளவு சாஃப்டாக இருந்துச்சு பிணிகிறதுக்கே வந்து. இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் வந்து கோதுமை இடியாப்பம் வந்து செஞ்சு பாருங்கள். ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், பிரியறதுக்கே வந்து ஒன்று ஒன்று ஒட்டாமல் எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு கோதுமை மாவு அந்த ஸ்மெல்லே வராமல் ஆல்ரெடி நம்ம மாவு வேக வச்சனால அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு மாவு வந்து. இப்போ நான் வந்து தட்டில் எடுத்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து கோதுமை மாவு இடியாப்பமும் கோதுமை மாவு இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் இன்றைக்கி வந்து காலையில் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இன்றைக்கி இதுதான் ரெடி பண்ணினேன். என் பசங்களுக்கு இதுதான் இன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி கோதுமை மாவு இடியாப்பம் வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக வந்து செஞ்சு செஞ்சிடலாம். ஒரு பெரிய ப்ராசஸே இது வந்து இல்லை. பாருங்கள், உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த இடியாப்பம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல்.